வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி கன்னி. இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திரம் நான்காம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தி. இன்றைய யோகம் சுகர்மம். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி கும்பம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கன்னி ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் கும்பம், ரிஷபம், உத்திரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தல், சீமந்தம், அன்னபிராசனம், உபநயனம், விவாகம், காதுகுத்த, வித்தியாரம்பம், வேதாபியாசம், ஆபரணம் பூண, கிரகப்பிரவேசம், விதை விதைக்க, தேவதாபிரதிஷ்டை, திருமாங்கல்யம் செய்ய, கடல் பிரயாணம். இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு. இன்றைய கிழமை வியாழன். சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி தனுசில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறவும் நற்செயல்கள் செய்வதற்கும் அதிர்ஷ்டம் உங்களை தோழமை செய்யும். ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திட்டங்களுக்கு எதிர்ப்புகள் வரலாம். இந்த எதிர்ப்புகளை சமாளிக்க பொறுமை தேவை. அமைதியாக பேசி உங்கள் கருத்துக்களை தெளிவுபடுத்துங்கள். உங்கள் திறமையை நிரூபித்து எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளுங்கள். மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். கடக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். அமைதியாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சிம்ம ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும். இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும். கன்னி ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு தொடங்கும் பணிகளில் தடங்கல்கள் ஏற்படலாம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் மற்றவர்களின் ஆலோசனைகளை பெறுவது நல்லது. பழைய கடன்கள் தொடர்பான பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடும்.
எதையும் கவனமாக கையாள்வது அவசியம். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நட்சத்திரத்திற்கு இன்று மிகவும் அதிர்ஷ்டமான நாள். எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம். பொருள் லாபமும் குடும்ப சந்தோஷமும் உண்டாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை தருவது குறையும். பயணங்கள் லாபகரமாக அமையும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தாமதம் ஏற்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது உங்கள் உடலில் மாற்றங்கள் ஏற்படும் சமயமாகும். இந்த நாளில் மருத்துவம் அல்லது பொழுதுபோக்கு காரணமாக உள்ள பிரச்சினைகள் மற்றும் பாதிப்புகளை சம்பந்தப்படுத்தலாம். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் துறையில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேன்மை தரும் வாய்ப்புகள் தேடி வரும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற உங்கள் முழு முயற்சியையும் திறமையையும் கொடுக்க வேண்டியதிருக்கும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. எதிரிகள் தடை செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான முயற்சியால் அவர்களை வென்று இலக்கை அடைவீர்கள்.